ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கான கள நிலவரங்களை குறித்து தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கு நம்ம கடலூர் தொகுதியினுடைய கள நிலவரங்களை குறித்தும், அதே போல கடலூர்ல போட்டியிடக்கூடிய அந்த வேட்பாளர்களுடைய உத்தேச பட்டியல்கள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அந்த வகைகளில் கடலூர்ல போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் குறித்து நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு மாதங்கள்ல தேர்தலுடைய தேதி அறிவிக்கப்பட்டு இன்னொரு ஐந்து மாதங்கள்ல தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்குது. தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக ஆளுங்கட்சியான திமுக தன்னுடைய முழு பலத்தோடு தேர்தலில் ஒரு சூறாவளி பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறாங்க. அதே போல எதிர்த்தரப்பான அதிமுக திமுக ஒரு முறை ஆட்சியில் வந்துருச்சுன்னா இன்னொரு இன்னொரு முறை ஆட்சியில் வராது. ஒரு முறை திமுகனா இன்னொரு முறை அதிமுக, இப்படி தொடர்ந்து இரண்டு முறை திமுக ஆட்சியில் வந்ததாக வரலாறு இல்லை, வரலாறு நமக்கு தான் சாதகமாக இருக்குன்னு சொல்லி அதிமுக தன்னுடைய முழு பலத்தோட எதிர்நீச்சல் போட்டு திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல edappadi palanisamy அவர்கள் ஒரு வீரியமிக்க ஒரு பரப்புரையை இன்னைக்கு நடத்திட்டு இருக்காரு. அதிமுகவை தொடங்கி இப்போது புதிதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் வரை ஒரு பரபரப்பான அரசியல் களத்துல மிகவும் ஒரு கழுகு பார்வையோடு பார்க்கக்கூடிய ஒரு தொகுதியாக தான் இந்த கடலூர் தொகுதி இருக்குது. அதற்கான காரணம், கடலூர் தொகுதியானது அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சரான சம்பத் அவர்களுடைய தொகுதியாக இது ஒரு விஐபி தொகுதியாக பார்க்கப்படுவதும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. கடலூர் தொகுதியை பொறுத்தவரையில வன்னியர்களும் ஆதி திராவிடரான பறையர்களும் ஒரு பெரும்பான்மை சமூகமாக இந்த தொகுதியில இருக்கிறாங்க. அதே போல இஸ்லாமியர்கள், மீனவர்கள், ரெட்டியார்கள், முதலியார்கள், நாயுடுகள், நாடார்கள் இந்த தொகுதியில ஒரு கணிசமான எண்ணிக்கையில இருக்கிறதாக சொல்லப்படுது. இப்படி இருக்கக்கூடிய இந்த தொகுதியில திமுக அதிமுக பொறுத்தவரையில கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நம்ம பார்த்தோம் அப்படின்னா மூன்று முறை திமுகவும் இரண்டு முறை அதிமுகவும் இந்த தொகுதியில வெற்றி பெற்ற ஒரு தொகுதியாகவும் இருக்கிறத பார்க்க முடியுது. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக வந்து முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெறும் ஐயாயிரத்துக்கு குறைவான வாக்குகளை வெற்றி பெற்ற முப்பத்தி நாலு தொகுதிகளின் ஒன்றாக தான் இந்த கடலூர் தொகுதியும் இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கடலூர் தொகுதியில் வெற்றி பெற்ற கு ஐயப்பன் அவர்கள் வந்து வெறும் ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற்ற தொகுதியாக தான் இந்த கடலூர் தொகுதி இருக்குது. அந்த வகையில இந்த தொகுதிங்கிறது ஒரு காம்படிஷன் நிறைஞ்ச ஒரு தொகுதியாக பார்க்கப்படுதுங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கடலூர் தொகுதியை பொறுத்தவரையில வரலாற்று ரீதியாக திமுகவுக்கு ஒரு சாதகமான தொகுதி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், சட்டமன்ற உறுப்பினருக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு அலை இருந்தாலும் இந்த தொகுதி திமுகவுக்கு ஆதரவாக இருப்பதற்கு காரணம் என்னன்னு சொல்லப்படுது அப்படின்னா, குறிப்பாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அதே போல தமிழக வாழ்வுரிமை கட்சியும், அதாவது வன்னியர்கள் மற்றும் பறையர்கள் பெரும்பான்மையாக இந்த சமூக இந்த தொகுதியில பின்னணியில இருக்கிறதுனால இந்த ரெண்டு கட்சிகள் திமுக கூட்டணியில இருப்பதனாலும், அதே போல எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய குறிப்பாக இந்த தொகுதியினுடைய வலிமையாக இருக்கக்கூடிய பாமக கட்சியினுடைய உட்கட்சி பூசல்கள், அதாவது மருத்துவர் ராமதாஸ் அன்புமணி அவர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை காரணமாகவும் அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரம், அதே போல புதிதாக அரசியல் கட்சிக்கு களத்துக்கு வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையினாலும் இந்த தொகுதிங்கிறது இந்த ஓட்டு பிளவுகள் மீண்டும் திமுக வெற்றி பெறுவதற்கான ஒரு சாதகமான சூழல் இருக்கிறதாக தான் களத்தில் வரக்கூடிய தகவலாக இருக்கிறதா பார்க்க முடியுது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் கடலூரை பொறுத்தவரை திமுக சார்பாக இந்த முறை வேட்பாளர் தேர்வு செய்வதில் சில மாற்றங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுறத பார்க்க முடியுது. குறிப்பாக திமுக தலைமை எடுத்த முடிவு, எந்தெந்த தொகுதிகள்லாம் ஐயாயிரம் ஓட்டுக்கு குறைவாக வெற்றி பெற்றார்களோ அந்தந்த தொகுதிகள்லாம் வேட்பாளர்கள் மாற்றம் செய்யணுங்கிற முடிவை திமுக தலைமை எடுத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இளைஞர் அணிக்கு, அதாவது திமுகவுடைய இளைஞர் அணிக்கு இளைஞர்களுக்கு அதிகமான அளவுல சீட்டுகளை கொடுக்கணும், இளைஞர்களுக்கு அதிகமான முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற குரல்கள் திமுகக்குள்ள எழுந்திருக்கிறதுனால இந்த முறை இந்த தொகுதியை பொறுத்தவரையில கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கடலூர்ல கோ ஐயப்பன் இந்த இந்த இடத்துல வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த முறை அவருக்கு பதிலாக அவருடைய மகன், அதாவது மருத்துவர் பிரவீன் ஐயப்பன் அவருக்கு தான் இந்த முறை சீட்டு வழங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே போல இரண்டாவதாக கடலூரினுடைய நகர செயலாளருடைய மனைவியான சுந்தரி அவர்களுக்கு இரண்டாவது வாய்ப்பாக இங்கே சீட்டு வழங்குவதற்கு வேட்பாளரை தேர்வு செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்ப இவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா திமுகவுடைய அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுடைய மிக தீவிரமான ஆதரவாளரும், அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக கடலூர்ல வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள மேயர் வந்து ஒரு இன்ஸ்பெக்ஷனுக்கு போகிறாங்க. ஒரு குப்பை இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு உடனடியாக அந்த இடத்துலயே வந்து நகராட்சிக்கு ஃபோன் பண்ணி அவங்க வந்து சரி பண்ண வைக்கிறாங்க. உடனே நகராட்சியிலிருந்து ஒன்றுமே யாருமே வரல அப்படின்னோடனே உடனடியாக இவங்களே அந்த இடத்துல கொந்தளிச்சு அந்த இடத்துல இந்த மேயர் அவர்களே நேரடியாக அந்த சுத்தம் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்தது சமூக வலைதளங்கள் மட்டும் இல்லாமல் அரசியல் ரீதியாகவும் இது பேசப்பட்டதெல்லாம் பார்த்தோம். அந்த சுந்தரி அவர்கள் தான் கடலூருடைய வேட்பாளராக வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. மூன்றாவதாக திமுகவினுடைய இளைஞரணி துணை அமைப்பாளரும் முப்பத்தைந்தாவது வார்டு கவுன்சிலருமான கேஜிஎஸ்டி சரத் அவர்களுக்கு தான் கூடுதலான வாய்ப்பு இந்த முறை சீட்டு வழங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்படுறத பார்க்க முடியுது. இந்த கேஜிஎஸ்டி சரத் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவர் பரம்பரையா ஒரு திராவிட இயக்க பின்னணி கொண்டவராக, ஒரு பெரியாரிய தொண்டர் பின்னணியிலிருந்து வந்தவராக இருக்கிறாரு. அதோடு மட்டுமல்லாமல் இந்த கேஜிஎஸ்டி சரத்துடைய தாத்தா நீலமேகம் அப்படிங்கிறவர் திராவிட சுடர், குழந்தை பெரியார், திமுகவினுடைய முதல் பொருளாளராக இருந்தார்னு சொல்லப்படுது.
தொகுதிகளில் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு உடனடியாக போய் ரெஸ்பான்ஸ் பண்றவராகவும் மக்கள் இடத்துல எந்த நேரத்திலும் ஒரு அப்ரோச் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறதாகவும் அந்த தொகுதியில சொல்றதா பார்க்க முடியுது. அதோடு மட்டுமல்லாமல் இவருடைய கேஜிஎஸ்டி சரத் அவர்களுடைய திருமணம் நடந்த போது இன்றைக்கு துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள் நேரடியாக இந்த கேஜிஎஸ்டி சரத்தினுடைய திருமணத்துல பங்கேற்றதோடு மட்டுமல்லாமல் கேஜிஎஸ்டி சரத் திமுகவுடைய தலைமையோடு ரொம்ப நெருக்கமானவராகவும் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அப்படி இருக்கக்கூடிய நிலைகள்ல இன்றைக்கு இந்த கடலூர் தொகுதிங்கிறது கேஜிஎஸ்டி சரத் அவர்களுக்கு தான் இந்த முறை வாய்ப்பு தருவதற்கு, வேட்பாளராக அறிவிப்பதற்கு திமுக தலைமை அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்றதா பார்க்க முடியுது. நான்காவதாக கடலூரினுடைய தெற்கு ஒன்றிய செயலாளர் அதாவது விஜய் சுந்தரம் அவருக்கு வந்து இந்த முறை சீட்டு வழங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இவர்தான் கடலூரினுடைய தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு மைலிலையில ஜஸ்ட் மிஸ்ல இவர் மிஸ் ஆன வேட்பாளராகவும் பார்க்கப்படுது. எனவே இந்த முறை விஜய் சுந்தரத்துக்கு வழங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுறதா பார்க்க முடியுது. ஐந்தாவதாக கடலூரினுடைய மருத்துவரணி அமைப்பாளரான டாக்டர் பால கலைக்கோவன் அவர்களுக்கு வேட்பாளராக அறிவிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இவர் யாருன்னு பார்த்தோன்னா தொடர்ந்து கடலூர் மாவட்டத்தில் மருத்துவம் சார்பாக, அதாவது இரத்த தானம் மாதிரியான விஷயங்களில் தொடர்ந்து செயல்படக்கூடியவராக இருக்கிறாரு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு கூட தமிழக முதலமைச்சர் அவர்கள் நாற்பது நமதே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனுடைய வெளிப்பாடாக நாற்பது கிலோ கேக்கு வெட்டி இவர் கொண்டாடினதெல்லாம் சமூக வலைதளங்களில் பெரிய அளவில் பேசப்பட்டது. நுரையீரல் மருத்துவரான கலைக்கோவன் இந்த நிலையில் அவர் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலே சீட்டு கேட்டு ஒரு முயற்சி செய்ததாகவும் சொல்லப்படுது. அந்த வகையிலும் இவருக்கு கூடுதலாக இந்த தொகுதியில் வேட்பாளர் அறிவிப்பதற்கு கூடுதல் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. இந்த கடலூர் தொகுதியை பொறுத்தவரையும் வங்கக்கடல் ஓரம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்கிறது. பல்வேறு தொழில்களுக்கு ஒரு முக்கியமான தொகுதியாக இருக்குது. இந்த தொகுதியை பொறுத்தவரையில் களத்தில் எந்த மாதிரியான ஒரு சாதகம், எந்த மாதிரியான பாதகம் இருக்குங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் இப்போது வந்திருக்கக்கூடிய அப்டேட்டுகளை நம்ம சொல்லியிருக்கோம். மீண்டும் மற்றொரு பகுதிகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.